விளங்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை தவிர மற்ற எல்லாமே ஆலம். எல்லாருக்கும் ரஹ்மத்து தான், ஒட்டகத்துக்கும் ரஹ்மத்து தான், மனிதனுக்கும் ரஹ்மத்து தான், ஓநாய்களுக்கும் ரஹ்மத்து தான். ஏன் ஓநாய்கள் கூட கோஷ்டியாக வந்து தன்னுடைய ஒரு பிரச்சனையை நபியவர்களிடம் முறையிட்டன. நபியோட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண வந்தது. என்ன சொல்லுங்கள், உங்களுடைய சஹாபாக்களுக்கு அவர்களுடைய ஆடு அவர்களுடைய மந்தைகளை நல்லா பாதுகாத்துக் கொள்ள சொல்லுங்கள். மிஸ் ஆகி வருகின்ற ஆடு எங்களுக்குரிய ரிஸ்க், நாங்கள் வேட்டையாடுவோம். எப்படியான ரிக்வெஸ்ட்? சரியா அவர்களுடைய ஆட்டு மந்தையை கேர் பண்ணுகின்ற வேலையை பார்க்க சொல்லுங்கள். மிஸ் ஆகி எங்களை எங்களை மிஸ் ஆகி வந்தால் அது எங்களுக்குரிய ரிஸ்க், நாங்கள் அதை வேட்டையாடி சாப்பிட வேண்டும். அதுக்கு மேல எங்களுக்கு அடிக்கின்ற பிடிக்கின்ற வேலை பார்க்க கூடாது. ஒட்டகம் ஒன்று கண்ணீர் வடிகிறது ஒரு தோட்டத்திலே. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏதோ முணுமுணுக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதை அவருடைய வாய்க்கு பக்கத்திலே வைத்து ஏதோ கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், அது பேசுகிறது. நபியுடைய முஅஜிசாக்கள் இதெல்லாம் அற்புதங்கள். அப்படியே ஒட்டகம் பேசி முடிந்தவுடன் கண்ணீர் வடித்த வண்ணம் பேசுகிறது. யார் இந்த ஒட்டகத்துடைய சொந்தக்காரர்? இங்க வா, அப்படிதான் கூப்பிட்டார்கள். இங்க வா. நான் யார சொல்லலாம், ஒரு வாலிபர் வந்தார், அன்சாரி வாலிபர். அவர் அன்சாரிகளோ சஹாபாக்களோ மிருகங்களுக்கு அநியாயம் செய்பவர்கள் அல்ல. ஒரு ரெண்டு சம்பவங்கள் எல்லாம் ஏற்படுத்தி நமக்கு பாடம் படிப்பிக்கிறான். இங்க வா, என்ன நீ ஹார்ட் ஒர்க் வாங்குகிறாயாம், சரியா தின்ன கொடுக்கிற இல்லையாம், ரெஸ்டாரண்ட் இல்லாம வேலை வாங்குறியாம், ஸ்டாஃப்களிடம் கோலியன்மார்களிடம் ஓவர் டைம் வேலை வாங்கிவிட்டு ஒரு போனஸும் கொடுக்காமல் அனுப்புகின்ற பஸ்மார்களே, உங்களுக்கான லெசன். ஸ்டாஃபுகளை, கோலியர்களை, ஊழியர்களை புள்ளிந்தெடுத்து சம்பளத்தில் எரிய வைக்கின்ற பஸ்மார்களே, உங்களுக்கான பாடம். என்னதான் விலைவாசி கூடினாலும் ஐந்து வருடங்களா ஒரே சம்பளம் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற பஸ்மார்களே, உங்களுக்கான பாடம். ஜாமம் முழுக்க கண்டனர்லே சாமா இறக்கி அவன் தூங்காமல் உங்களுக்கு வேலை செய்தும் அவனுடைய சம்பளத்தை விட ஒரு ரூபாயும் கூட்டிக் கொடுக்காமல் இருக்கிறீர்களே, உங்களுக்கான பாடம். எவா சொன்னார்கள், இந்த வாய் பேச முடியாது, அதுக்கு பாசை இருக்கிறது, நம்முடைய பாசையில் பேசாது. அந்த அல்ல பாசை விளங்கப்படுத்தினார். வாய் பேச முடியாத மிருகங்களுடைய விடயத்திலே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பாரிய தண்டனை தருவான். ஒட்டகத்துக்கும் ரஹமத்.